அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான் என்பதை கண்டுகொள்ளக்கூடிய வகையிலும் தங்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அவரை விட்டு விலகுவதோடு எதிரிகளை சிறப்பாக கையாளக்கூடிய வகையில் அதிரடியான மாற்று வாய்ப்புகளை நிறைவாக இந்த வாரம் அள்ளி கொடுக்க போகிறது. பத்தாம் தேதி முதல் இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதால் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டுகொள்வதோடு மட்டுமல்லாது அதில் மிக சிறப்பான மாற்றத்தை செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறியக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் களைந்து மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் சாதகமான அமைப்பில் குரு, சனி, செவ்வாய், சுக்கிரன் மற்றும் ராசியின் ராஜ யோகாதிபதியான சந்திரன் என பல கிரகநிலைகள் அற்புதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. அதே சமயம் சாதகமற்ற சூழலை சூரியன், கேது ஆகிய கிரகநிலைகள் ஏற்படுத்துவதால் சற்று கவனத்துடனும் ரிஷபராசிக்காரர்கள் செயல்பட வேண்டும் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான மாற்றத்தை தங்களுடைய வாழ்வில் மேற்கொள்ளக்கூடிய முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் அவருடைய வாழ்வில் பல பணிகளை மேற்கொண்டாலும் அதில் தோல்வியை தான் அதிகமாக தழுவுகிறார். அதற்கு காரணம் என்னவென்றால் அவருடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள் தான் அவருடைய வாழ்வில் பல தோல்விகளை தழுவ செய்கிறது. அந்த எதிர்மறையான சிந்தனை நாளடைவில் மிகவும் தீவிரமாக மாறிவிடுகிறது. அது எந்த அளவிற்கு என்றால், நாம் ஒரு மின்விசிறிக்கு அடியில் அமருகிறோம் என்றால் என்ன நினைப்போம்? நன்கு காத்து வரும், வேகமாக வைத்தால் இன்னும் அதிக காத்து வரும், சற்று ஓய்வெடுக்கலாம் என்று நினைப்போம். ஆனால் அந்த நபர் என்ன நினைக்கிறார் என்றால், மின்விசிறிக்கு அடியில் உட்கார்ந்தால் மின்விசிறி கழண்டு தலையில் விழுந்து விடுமோ என்று நினைக்கிறார். அதே போன்று மரத்தடிக்கு சென்று காற்றோட்டமாக அமர்ந்து இயற்கை காற்றை சுவாசிக்கலாம் என்று நினைத்தால் அந்த நபர் என்ன நினைக்கிறார் என்றால், மரக்கிளை முறிந்து தனது தலையில் விழுந்துடுமோ என்ற எதிர்மறையான சிந்தனை அவருடைய மனதில் அதிகமாக தோன்றுகிறது. அந்த எண்ணம் நாளடைவில் அதிகரிப்பதன் காரணமாக பல பிரச்சனைகளை அவருடைய வாழ்வில் எதிர்கொள்கிறார். எனவே அதற்கு தீர்வு காண வேண்டும் என்று ஒரு முனிவரை சந்திக்கிறாருங்க. அந்த முனிவரை சந்தித்து தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் அவரிடம் சொல்லுகிறார். அதை பொறுமையாக கேட்டறிந்த முனிவர், நாம் தற்போது எங்கு இருக்கிறோம் என்று சொல் என்று அவரிடம் கேட்க அந்த எதிர்மறையான சிந்தனை கொண்டவர் சுற்றிலும் பார்க்கிறார். ஒரு புறம் கரும்பங்கொள்ளை இருக்கிறது, ஒரு புறம் சோள கொள்ளை இருக்கிறது, மற்றொரு புறம் நெல் விளைந்து கொண்டிருக்கிறது, மற்றொரு புறம் காய்கறி தோட்டம் இருக்கிறது. இப்படி அவரை சுற்றிலும் பல விவசாய பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை பார்த்து அவரிடம் சொல்கிறார், இந்த விவசாய பணிகள் அனைத்திலும் நடுவில் ஒரு சோளக்காட்டு பொம்மை இருக்கிறதே, அது எதற்கு என்று முனிவர் அவரிடம் கேட்க, அந்த சோளக்காட்டு பொம்மை இருப்பதால் பறவைகளும் விலங்குகளும் இங்கு வராது என்று சொல்கிறார். அப்போது முனிவர் அவரை பார்த்து, அந்த பறவைகள் விலங்குகள் ஏன் இங்கு வருவதில்லை? இந்த சோளக்காட்டு பொம்மைக்கு தான் உயிர் கிடையாதே, அசையாதே, அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் இந்த பறவைகள் இந்த சோளக்காட்டு பொம்மையை பார்த்து இங்கு வருவதை தவிர்க்கின்றன என்று கேட்க, அதற்கு அந்த எதிர்மறையான சிந்தனை கொண்ட அந்த நபர் சொல்கிறார், பறவைகள் விலங்குகளுக்கு பகுத்தறியும் திறன் கிடையாது. அந்த விலங்குகள் பறவைகள் பார்க்கும்போது அங்கு யாரோ ஒரு நபர் இருக்கிறார் என்று இங்கு வருவதை தவிர்த்து விடுகிறது என்று சொல்கிறாருங்க. அப்போது அந்த முனிவர் சொல்கிறார், நீ கேட்ட கேள்விக்கான பதில் உன்னிடமே இருக்கிறது. உன்னுடைய எதிர்மறையான சிந்தனைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் உன்னை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்பதை சொல்கிறாருங்க. அப்போதுதான் அவருக்கு புரிகிறது எதிர்மறையான சிந்தனைகளை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் என்று. அது மட்டுமல்லாது இந்த முனிவர் சொல்கிறார், இந்த பிரபஞ்சம் அகில உலகம் அனைத்திலுமே நன்மை என்று ஒன்று இருந்தால் தீமை என்ற ஒன்று இருக்கும். அவை அனைத்தும் பெரும்பாலும் சமமாக இருக்கும், இந்த நன்மை தீமையை தவிர. உதாரணமாக எந்த ஒரு மொழியை எடுத்து பார்த்தாலும் ஆங்கிலத்தில் பாசிட்டிவ் என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு நேர் எதிரான சொல் நெகட்டிவ் என்று சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு சொற்களுக்குமே இருக்கக்கூடிய எழுத்துக்களின் எண்ணிக்கை எட்டு. இதேபோன்று தமிழில் மேடு என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு நேர் எதிரான சொல் குழி. இந்த இரண்டு சொற்களுக்குமே எழுத்துக்களின் எண்ணிக்கை இரண்டு. அதே போன்று உயரம் என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு நேர் எதிரான சொல் பள்ளம். இந்த இரண்டு சொற்களுக்குமே நான்கு எழுத்துக்கள் தான். நல்லது என்ற ஒன்று இருக்கிறது என்றால் கெட்டது என்ற ஒரு எதிர் சொல் இருக்கிறது. இந்த இரண்டு சொற்களுக்குமே நான்கு எழுத்துக்கள் தான். இப்படி இந்த அகில உலகத்தில் பெரும்பாலும் அனைத்துமே சமமாக தான் இருக்கும், சிலவற்றை தவிர. ஏனென்றால் நன்மை என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு நேர் எதிரான சொல் தீமை என்று பார்க்கப்படுகிறது. இதில் நன்மை மூன்று எழுத்துக்களாகவும் தீமை இரண்டு எழுத்துக்களாகவும் இருக்கிறது. அதன் காரணம் என்னவென்றால் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களுடன் நன்மையை நினைக்கும் போது நன்மை நிறைவாக கிடைக்கும் என்பதனால்தான் அப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் அவர் புரிந்து கொள்கிறார். மட்டுமல்லாது நாம் ஒரு தொழிலை துவங்க வேண்டும் அல்லது ஒரு பணியை செய்ய வேண்டும் என்று நினைப்போம். அப்படி ஒரு தொழிலை துவங்க வேண்டும் என்று நினைத்து அந்த தொழிலை துவங்குவதற்கு முன் அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றி சிந்திப்போம். அந்த தொழிலை துவங்கியவுடன் இவ்வளவு கடன் வந்துருமோ, இவ்வளவு வட்டி கட்ட வேண்டுமோ, இவ்வளவு கடினமாக உழைக்க வேண்டுமோ, இவர் பிரச்சனை செய்ய வருவாரோ, அவர் பிரச்சனை செய்ய வருவாரோ, கடைசியில் தொழிலை இழுத்து மூட வேண்டிய நிலை வருமோ என்று எதிர்மறையான சிந்தனையுடன் அந்த தொழிலை துவங்காமலே அந்த தொழிலை தோல்வியடைய செய்து விடுகிறோம். உண்மையில் பார்த்தோம் என்றால் இந்த தொழிலை துவங்கியதற்கு பின் அதற்கு அதில் எழக்கூடிய பிரச்சனைகள், சிரமங்களை சமாளித்து முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஆனால் அதை நாம் தவற விட்டு விடுகிறோம் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த அகில உலகத்தில் பலாயிர கோடி கணக்கான மக்கள் வாழ்கிறார்கள். அப்படி வாழக்கூடிய மக்களை ஒருவன் கெட்டுவிட வேண்டும், அவன் அழிந்து விட வேண்டும், இவன் வேலையை பிடுங்கிவிட வேண்டும், இவனை தொழிலில் நஷ்டமடைய செய்துவிட வேண்டும், இவனிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை பிடுங்கிவிட வேண்டும் என்று இருக்கக்கூடிய எதிரிகள், உங்களை அழிக்க துடிக்கும் எதிரிகள் இரண்டாம் நபர்களாக தான் பார்க்கப்படுகிறார்கள். அவர்களின் எண்ணிக்கை மிகவும் சொற்பமாக தான் இருக்கும். உண்மையில் பார்க்க போனால் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள் தான் உங்களை அழிக்க துடிக்கும் முதல் மர்ம நபராக பார்க்கப்படுகிறார்கள். எனவே உங்களுடைய எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்தாலே உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சி நிச்சயமாக தேடி வரும். உங்களை அழிக்க துடிக்கும் இரண்டாம் மர்ம நபர்களை எளிதில் சிறப்பாக கையாளுவதோடு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. ராசியின் அதிபதியான சுக்கிரனும் குருவும் இணைந்து இரண்டாம் இடத்தில் சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது சிறப்பான பலன்கள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். தனஸ்தானத்தில் குரு மற்றும் ராசியின் நாதர் இணைந்திருப்பதால் இந்த வேளையில் பொருளாதார ரீதியான சிக்கல்கள், நெருக்கடிகள் முற்றிலுமாக தவிர்க்கப்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதேபோன்று உங்களை வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டும், தொழிலில் சரித்து விட வேண்டும் என்ற முயற்சி செய்கிறவர்களுடைய திட்டங்களை தோல்வி அடைய செய்வதோடு மட்டுமல்லாது உங்களிடம் உண்மையான அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய நபர்களை கண்டறிந்து அவர்களை உங்களுடன் வைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும், போலியான அன்பையும் போலியான விசுவாசத்தையும் காட்டக்கூடிய நபர்களை உங்களிடம் இருந்து விலக்குவதற்கான சந்தர்ப்பம் கிடைப்பதால் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை விட்டு விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பத்து பதினொன்று விரயம் ஜென்மம் என பல இடங்களில் வலம் பெறுகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் ஜென்மத்தில் உச்சம் பெறுகிறார், லாபத்தில் வலம் பெறப் போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வலிமை வாய்ந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தொடர்ந்து பல முறை முயற்சி செய்து வெற்றி கிடைக்காத அரசாங்க காரியங்களில் இந்த வாரத்தில் சூரியன் சுகஸ்தானத்திற்குள் நுழைவதற்கு முன் தைரியத்தில் வலுவாக வலம் வருவதால் பல வெற்றி வாய்ப்புகளை எளிதில் உங்களுக்கு தேடி தருகிறாருங்க. புதிதாக ஆர்டர்கள், தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வளர்ச்சி பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பத்தை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். வித்யா கரகரான புதனும் அவருடன் இணைந்து தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தைரியமாக துணிச்சலுடன் முடிவெடுத்து பல பணிகளை பின்வாங்காமல் செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் தடை தாமதம் இல்லாமல் சிறப்பான வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை லாபஸ்தானம் ஆகிய பதினோராம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய சனி இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு வலம் வரப்போகிறாருங்க. ரிஷபராசிக்காரர்கள் தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் லாபத்தில் வலுவாக வலம் வரக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்களை களைவதோடு உங்களிடம் உங்களுடைய வளர்ச்சிக்காக மற்றவர்களின் வளர்ச்சிக்காக நீங்கள் செயல்படக்கூடிய உண்மையை அறிந்து பலர் உங்களுடன் உங்களுக்கு சாதகமாக நிற்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ராகு கர்மத்திலும் கேது சுகத்திலும் இருப்பதால் நல்ல பல மாற்றம் உத்தியோக ரீதியான பணிகளில் உண்டு. சுப நிகழ்வுகளை அரிதாக சந்தித்து வந்த சூழலில் தொழில் ரீதியாக வளர்ச்சி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இந்த வேளையில் விரைவாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இருந்தாலும் மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் அவ்வப்போது எதிர்பாராத பிரச்சனைகள் வரலாம். பயணங்களில் சின்ன சின்ன தடைகள் வரலாம். உடல் நலத்தில் குறிப்பாக வீட்டில் மூத்தவர்களின் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. பங்குதாரர்களை அணுகும் போது சற்று விழிப்புணர்வுடன் அணுவது நல்லதாக அமையும். ஆனால் அதே சமயம் ஐந்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். எனவே புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி வாய்ப்பு கிடைத்தாலும் கூட அதில் சில அலைச்சலை அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் உள்ளது. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் சிரமங்களை தவிர்த்து உங்களை அழிக்க துடிக்கும் இரண்டாம் நபரை விலக்கி முதல் நபரை முற்றிலுமாக விலக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. எதை செய்தாலும் வளர்ச்சி நிறைந்த பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றம் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாகவே இந்த வாரத்தில் கால பைரவர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கால பைரவரை வழிபாடு செய்வதால் பல தடைகள் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வரும். உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை விட்டு விலகக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.